Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். உங்களுக்குலாம் பாருங்கள், கட கட கடன்னு அப்பப்போ நியூஸ் எடுத்துகிட்டு வரோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். நிறைய பேர் எனக்கே கமெண்ட்டில் போட்டிங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எந்த இடத்துல யார் என்ன இன்டர்வியூ கொடுக்குறா அங்கே போய் பார்த்துட்டு டக்குன்னு சொல்லுங்கன்னு. ரைட், ஒருத்தர் சொன்னார், arjundeshwal எடுத்ததுக்கப்புறம் சஞ்சீவ் பல்யா இன்டர்வியூ கொடுத்துருக்காரு சார், அதை பற்றி பேசுங்கன்னு. ரெடியாக இருக்குது, அடுத்த வீடியோ தான் வரும். இப்போ என்ன டே டூ ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, அதில் தமிழ் தலைவாஸ் ஆல்ரெடி ஒருத்தர் எடுத்துட்டாங்க. அவரை பற்றி யார் என்னென்னு அலசி உங்களுக்காக சில டீட்டெயில் கொண்டு வந்திருக்கேன். அது கூட ஒரு நேரம் தான் போட்டார், சார் அலி ரசா கலீலி எடுத்துட்டாங்க, யார் அது என்ன கொஞ்சம் அலசி ஆராய்ச்சி வந்து சொல்கிறது அந்த மாதிரி கேட்டார். Anyway, P K L twelve yes already Arjun Deshwal, Pawan Sehrawat எடுத்துட்டோம். எல்லாம் மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க இப்போ எல்லாரும், என்னப்பா இந்த ரெண்டு பேர் வந்துட்டாங்களே அப்படின்ட்டுன்னு. சில பேர் கேட்டிங்க, ஏன் சார் ஆல்ரெடி நரேந்தர் ரைடர் இருக்காரு, இன்னும் ரெண்டு பேர் எதுக்கு மூணு ரைடர்னு. சரி, நீங்கள் மன்பிரீத் சிங் இருக்கார்ல ஹரியானா, அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கு, காத்தால பேசினார் அவர் நவீன் எக்ஸ்பிரஸை பற்றி. அவரே மூணாவது ரைடர் நவீன் எடுத்திருக்காரு பாருங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஆல்ரெடி சிவம் பட்டாயா இருக்காரு, வினய் டவேட்டியா இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்கள்ட்ட திங்கிங்லாம் வேற மாதிரி இருக்கும் கோச்சு. அவர் சொல்றாரு, ஒரு மெயின் ரைடர் இருந்தால் தான் மற்ற ரெண்டு ரைடரை ரொட்டேட் பண்ண ஈஸியாக இருக்கும். அட் கிவன் டைம் நாற்பது நிமிஷம் யாராவது ஒருத்தர் உள்ளே இருந்துகிட்டே இருப்பாங்க ரைடரு. நான் ரெண்டு வருஷமாக தேடிட்டு இருந்தேன்னாரு. அதை பற்றி டீட்டெயில் வேணால் அந்த மன்பிரீத் சிங்கோட இன்டர்வியூ பாருங்க, இதுக்கு முன்னாடி இருக்குது, எண்டு காலில் வேணால் வைக்கிறேன். அப்புறம் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லணும். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனில் நிஜமாக வீடியோ இவ்வளோ வீடியோ போடவே முடியாது. ஏன்னா அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல, உங்களுக்கு நல்லா தெரியும். நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வியூ போனால் தான் சம் மணி வரும். ஏ எவ்வளோ ஒர்க் லோடு இருக்குது, இன்னும் கிராஃபிக்லேருந்து அப்லோடிங் பண்ணுறதுலேருந்து மேட்சஸ் பார்க்கணும், ஸ்கிரிப்ட் எழுதணும், எடிட் பண்ணணும், தம்ப்நெயில் பண்ணணும். அண்ட் இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் டேனியல் தமிழ் செல்வன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, thank you so much Daniel. அப்புறம் மருது முனிஷ் அவருன்ற ஒரு நூறுரூபா கான்ட்ரிபியூட் பண்ண, thank you so much Marudhu Munish, thank you so much. Fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank ஒரு பட்டன் இருக்கும், ஒரு அமுக்கு அமுக்குங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது. இல்லைன்னா இது வரல, சுத்தமாக வருமானம் இல்லை, என்னைக்கு இழுத்து மூட்டு போயிருப்பேன் இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் வரலன்னா. ஸோ அதே மாதிரி ஜாயின் மெம்பர் இருக்குது, மெம்பர்ஷிப்பை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்கன்னா ப்ரையாரிட்டி ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ வந்துடும், நான் ரெடி பண்ணுற வீடியோ. அதே மாதிரி கமெண்ட்டில் உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர் ஒரு ஸ்டார் வரும் எல்லா கமெண்ட்லேயும். ஸோ இந்த மாதிரி நிறையா இன்னும் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது ஜாயின் பட்டன் இருக்குது, அது ராம் கம்மிங்கன்னா மந்த்லி எயிட்டி நைன் ருபீஸ், அதுவும் அவங்க இஷ்டத்தை பொறுத்தது. திருப்பி சொல்கிறேன், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான், சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப முக்கியம். இன்னும் நிறைய பேர் வந்து கவர் இல்லையா சார், கவருக்கு என்ன பண்ணுவாங்க, இது சரியில்லைன்னு சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க டீம் ஆப்ஷனை. நீங்களாம் ஃபுல் ஸ்குவாடை சரியாக பார்க்கணுன்னு அர்த்தம். போய் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வாங்க யார் யாருக்கு டவுட் இருக்கான்னு. ஆல்ரெடி ரீட்டைன் பண்ணதுல ரோனக்கு, அஷிஷ், தருண், என்வைபி, அப்புறம் அனுஜ், இவங்க நாலு பேருமே கவர் டிஃபெண்டர்ஸ் தான். ஆமாம், ரோனக் இன்ஃபேக்ட் நிறைய மேட்ச் விளையாடி இருக்காரு தமிழ் தலைவாஸ் போன சரி இன்ஜுரி ஆயிடுச்சு நடுவில். ஸோ ஆல்ரெடி நாலு கவர் இருக்குது. ஸோ இப்போ மோயின் ஷாப்பாய்க்கு ஆல்ரவுண்டராக வேறு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இன்னும் போகல, இன்னும் நிறைய பேர் எடுக்கலாம். இப்போ ஒரு டிஃபெண்டர் எடுத்திருக்காங்களே அந்த அலி ரசா. அதனால் don't worry, நிறையா இருக்குது, கவலைப்பட வேணாம். அதுவும் சஞ்சீவ் பல்யான் கெத்து. நான் முதல்ல சொன்னால அவர் வந்து ஆக்சுவலாக he means business. இவங்க தான் எனக்கு வேணும் மேட்ச் விளையாடுறதுக்கு. என் பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், எதிர் வீட்டு பையன், பத்து வருஷமாக அவர் தெரியும் அப்படி இப்படிலாம் யோசிக்கிறவர் கிடையாது. டீம் ஜெயிக்கணும், அவ்வளோதான். ரைட், இவரை பற்றி சொல்லு. அலி ரசா கலீலி அவர் ஒரு ஈரானியன் பிளேயர், சி கேட்டகரியில் வந்திருக்காரு, ரைட் கார்னர் அவர்.
அண்ட் அவரோட பேஸ் ப்ரைஸு பதிமூணு லட்சம் சி கேட்டகரினால நிறைய பேர் பிட் பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன், ரெண்டு மூணு பேர். கடைசியில் முப்பது லட்சத்தி இருபதாயிரத்துக்கு தமிழ் தலைவாஸ் எடுத்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் இவர் ஈரானுக்கு ஜூனியர் கபடி டீமில் விளையாடிருக்காரு. ஃபசல் கூடலாம் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக பண்ணியிருப்பார் இவர். ஃபசல், ஷாதுலு, நபி பக்ஷ், ஜஃபர் தானிஷ், இவங்களாம் இப்போ பஸ்தாமி, கபர்தாங்கி, கண்டிப்பாக அவங்கெல்லாம் ஒரு சின்ன சர்க்கிள் அது, நம்மள்தானே பெரிய சர்க்கிள் கபடி, ஏகப்பட்ட பிளேயர் இருக்காங்க. சின்ன சர்க்கிள்லாம் கண்டிப்பாக அவங்ககிட்ட நிறைய ட்ரைனிங்லாம் எடுத்திருப்பார். அவரை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில் ஆராய்ஞ்சிட்டு இருக்கேன். இப்போதைக்கு அவரை பற்றி தெரியணும்னா தமிழ் தலை முப்பது லட்சத்தி இருபதாயிரத்துக்கு எடுத்தாங்க. ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர் கண்டிப்பாக தேவை. ஒன்று ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்காங்க மொயின் ஷஃபாக்கி, இதோ வந்துட்டார்ல கலீலி, ரெண்டு ஃபில்லப் ஆச்சு. மேக்ஸிமம் நீங்கள் நாலும் அஞ்சு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு ஆச்சு போதும். கேம் விளையாடும் போது இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஸ்குவாடில் இருக்கணும். ஸோ பாப்பா இப்போ ரெண்டாவது நாள் ஆப்ஷன் போயிட்டு இருக்கு. அது வரை லைவ் காட்டில் நிறைய பேர் கேட்டீங்க, எங்கே பார்த்தீங்க எங்கே எதுன்னு. சில இடத்துல வருது, சில இடத்துல வர மாட்டேங்குது. எனிவே நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அலி ராஜா கலீலியை welcome பண்ணிவிட்டு தமிழ் தலைவாஸ் உங்களை வர வைக்கிறது Ali Raza Khalili. Welcome to Tamil Thalaivas family. Very good and we are expecting good performance from you. அதனால் கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் தான் அர்த்தம். இல்லைன்னா ஏன் எடுக்க போகிறாங்க? அது இறங்குறாருல பேராசூட்லேருந்து நேராக ஈரான்லேருந்து வந்து மெரினா பீச் இறங்கிட்டார்னு நினைக்கிறேன். ஃபோட்டோ போட்டிருக்க மாதிரி. ரைட், இப்போ அடுத்த வீடியோ வருது அர்ஜுன் தேஷ்வாலை பற்றி இவர் என்ன சொன்னார் நம்ம சஞ்சீவ் பல்யான். இப்போதைக்கு தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். எனக்கு தெரியாத விஷயம் ஏதாவது தெரியுமா? அலி ரஜா கலீலி தெரிஞ்ச சொல்லுங்கள். எனக்கு ஒரு கலீல் தெரியும், கலீல் அஹமத் சிஎஸ்கே போலர். அவர் அவர் விக்கெட் எடுத்துகிட்டு கோவப்படுவார். அவரே கேட்சை விட்டு பேட்ஸ்மேன் போய் மறைப்பார், கேட்சை விட்டு காட்டன் பாலில். அதை ஏன் கொண்டு வந்தேன்னா ஆதங்கம் ஞாபகம் வந்தது சொன்னேன். காலையில் கூட ஒருத்தர் சொன்னார், சார் போகும்போது சிஎஸ்கே பற்றி டச் பண்ணிட்டு போகிறீங்கன்னு. அதுவும் ஸ்போர்ட்ஸ் தானே. ரைட், இப்போதைக்கு அலி ராஜா கலீலி பற்றின இன்ஃபர்மேஷன் தான். உங்கள் கருத்து சொல்லுங்கள். அப்புறம் பத்து பேருக்கு like, comment, share and subscribe பண்ணுங்க. Thank you so much.